எல்லோரும் நேர்மையாளனாவதற்கு ஒருவன் நேர்மையாக இருக்க வேண்டும். எல்லோரும் அறிவாளியாவதற்கு ஒரு ஆசிரியன் அறிவாளியாக இருக்க வேண்டும். தாய் தந்தை ஆசிரிய அறிவாளிகளாக இருக்க வேண்டும். இந்த இடத்திற்கு என்னை அழைத்து வந்தது புத்தகம். எனக்கு புகழ் கொடுத்தது புத்தகம். எனக்கு அறிவூட்டியது புத்தகம். என் வாழ்வை செறிவூட்டியது புத்தகம். என் புகழை விரிவூட்டியது புத்தகம். எனக்கு நெறிகாட்டியது புத்தகம். எனக்கு நிலைத்த புகழை தந்தது புத்தகம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் குளத்தில் நீந்தியவன் ஆற்றில் நீந்துவது எளிது, கடலில் நீந்தியவன் ஏரியில் நீந்துவது எளிது. நீங்க படிக்கும் பொழுதே 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் படிக்கக்கூடிய புத்தகத்தை படித்துவிட்டால் இந்த 12 வயதில் எழுதக்கூடிய தேர்வு எளிது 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 என்று சொல்லுகிறேன். மேல்நாடுகளிலெல்லாம் இன்றைக்கு தமிழர்கள் பெரிய இடங்களில் இருக்கிறார்கள். நாசாவில் தமிழன் இருக்கிறான், மைக்ரோசாப்டில் தமிழன் இருக்கிறான், உலகத்தின் பெரிய நிறுவனங்களில் தமிழன் இருக்கிறான். என்ன காரணம் என்றால் தாய்மொழியையும் ஆங்கிலத்தையும் சரியாக படித்து தொழில்நுட்பத்தை படித்துக் கொண்டவன் வெற்றி பெறுகிறான். அவனுக்கு மூன்றாவது மொழி தெரியாது. மழை பெய்யும் போது மழைக்குள் நனையாமல் பறக்கிற ஒரு பூச்சி உண்டு. மழை இடுக்கில் பறக்கிற பூச்சி ஒரு இடத்துல இருக்காது. மழைக்குள் பறந்து நனையாமல் போய்விடுகிற பூச்சி ஒன்று உண்டு. அந்த பூச்சிக்கு பெயர் கொசு. இந்த கொசு என்ற பூச்சி மழையில் நனையாமல் ரெண்டு மழை துளிகளின் இடுக்கில் பறந்து போய்க்கூடக்கூடிய ஆற்றல் உண்டு. எனக்கு எப்படி தெரியும்? புத்தகம் சொன்னது. புத்தகத்தை படியுங்கள். புத்தகம்தான் உங்கள் அறிவு, புத்தகம்தான் உங்கள் எதிர்காலம், புத்தகம்தான் உங்கள் வாழ்க்கை. இனிமேல் ரெண்டு தமிழர்கள் சந்தித்துக் கொண்டால் ஆளுக்கு ஒரு திருக்குறள் சொல்லி உரையாடலை தொடங்க வேண்டும் என்பதை எழுதப்படாத சட்டமாக வையுங்கள்.